சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க பம்பை, நீலிமலை, அப்பாச்சிமேடு மலைப்பாதைகளில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுவதால் வண்டிப்பெரியார், சத்திரம், புல்மேடு வழியாக வரும் ஐயப்ப பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. குழந்தைகளுடன் புல்மேடு வழியாக சன்னிதானம் வருவோர் தகுந்த முன்னேற்பாடுகளுடன் வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் சந்தோஷ் அளித்த கூடுதல் விவரங்கள்.
சபரிமலையில் மகர ஜோதியை முன்னிட்டு பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா புல்மேடு வழியாக வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. அவங்க ஏன் புல்மேடு வழியை தேர்ந்தெடுத்து வந்தார்கள் அப்படிங்கிறத பற்றி அவங்ககிட்டயே நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
நான் வந்து 15 வருஷமாச்சு. 15 வருஷத்தில் இந்த வருஷம் தான் புல்மேடு வழியாக வரோம். நீலிமலை ஏற்றம், அப்பாச்சி மேடு இதுலையெல்லாம் வந்து கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாக இருக்கிறனால நாங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வரனால புல்மேட்டு வழியாக வரலான்ட்டு வந்தோம். இதுலேயும் வந்து இதுலேயும் ரிஸ்க்காக தான் இருக்குது. தடங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான இது தான், கஷ்டமான சூழ்நிலைமை தான். எல்லாத்தையும் அனுசரித்து தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம். இனி உள்ள சன்னிதானம் போனோம்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இனி அங்கேயும் எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க.
சாமி, நீங்கள் வந்து புல்மேடு வழியாக வர்றீங்க இல்லையா? முன்னாடி வந்து புல்மேடு வர்றதுக்கு வந்து எப்படி வருவீங்க? இப்போ வந்து எப்படி நீங்கள் பில்மேட்டுக்கு வந்தீங்க?
சாமி, முதல்ல வந்து பில்லுமேடு வந்து முன்னாடி இருந்துச்சுங்க. இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் போனால் பில்லுமேடுங்க. இப்போ என்னன்னா சத்திரம் சொல்லிங்க, அதுலேருந்து 5 கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நட வந்து ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. நட ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. தடம் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இதில் தயவு செய்து வர வேண்டாங்க. இது யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. இப்போ தான் நான் சொல்கிறேங்க. இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்களே என்னமோ, நான் பார்த்தது இல்லைங்க. இப்போ தான் நான் சொல்கிறேங்க.
இல்லை, ஏன் வர வேண்டாம்னு சொல்கிறீங்க? இப்போ பொதுவாக வந்து இந்த வழியை தேர்ந்தெடுத்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து தேனி, கம்பம், அந்த போடிமெட்டு வழியாக வர்றவங்க வர்றாங்களா? இல்லை தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இப்போ
சாமி எல்லாம் வராங்க சாமி. எல்லாருமே இப்போ இதில் வராங்க. என்ன நினச்சிட்டு வராங்கன்னா, பில்லுமேட்லேருந்து போனால் பக்கம் நினச்சிட்டு வராங்க. ஆனால் பில்லுமேட்லேருந்து வந்தால் தான் பக்கங்க. இவங்க வந்து பில்லுமேட்டு வரைக்கும் வந்து முதல்ல வண்டிக்கு வந்துட்டுச்சுங்க. இப்போ வந்து பில்லுமேட்டு வரைக்கும் வண்டி கிடையாதுங்க. சத்திரத்தை நிறுத்திங்க. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா நடக்க வச்சுட்டாங்க. பில்லுமேட்டு வரைக்கும் வண்டி கிடையாதுங்க. இப்போ விட்றது இல்லைங்க. பில்லுமேட்டு வரைக்கும் ஜீப்பு பஸ்ஸு எதுவுமே விட்றது இல்லைங்க. இப்போ சத்திரத்தை கொண்டு வந்து நிறுத்தி அங்கேருந்து 5 கிலோமீட்டர் மாதிரி இப்போ பில்லுமேட்டுக்கு வரணுங்க.
தமிழகத்திலிருந்து வரக்கூடிய, அதாவது தேனி, கம்பம், போடிமெட்டு வழியாக வரக்கூடியவர்கள் வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பில்மேடு வரைக்கும் வாகன வசதி இருந்த காரணத்தினால அந்த பில்மேடு வரை வந்து அங்கிருந்து சன்னிதானம் வருவதற்கு ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பில்மேடு வரைக்கும் வரக்கூடிய வாகனங்கள் விடாத காரணத்தினால சத்திரம்ங்கிற ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்து சாமிகளை வந்து இறக்கி நடக்க விடுறாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட 10லிருந்து 15 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வரக்கூடிய பக்தர்கள் வந்து அதற்கு ஏற்ற வகையில் தங்களுடைய முன்னேற்பாடுகளை செய்து இந்த பாதையில் வரணுங்கிறது தான் தற்போது வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த பாதை வந்து மிகுந்த ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாகவும் வந்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய பக்தர்கள், இந்த பாதையில் தேர்ந்தெடுத்து வரக்கூடிய பக்தர்கள் அதற்கேற்ற முன் ஏற்பாடுகளுடன் வரணும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக சன்னிதானம் பகுதியிலிருந்து என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.